நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. மாம்பழ விவசாயிகள் கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. வழங்கிடு, வழங்கிடு. டன் ஒன்றுக்கு 4000 வழங்கிடு. டன் ஒன்றுக்கு 4000 வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கொண்டு வா, கொண்டு வா. கூட்டுறவில் மாம்பழ தொழிற்சாலை கொண்டு வா. கூட்டுறவில் மாம்பழ தொழிற்சாலை கொண்டு வா. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாங்கனி விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாங்கனி விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. மாம்பழ விவசாய கோரிக்கைகளை நிறைவேற்று. கொண்டு வா, கொண்டு வா. மாம்பழம் பதப்படுத்தும் மையங்களை கொண்டு வா. பதப்படுத்தும் மையங்களை கொண்டு வா. தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. மா விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதார விலையை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, மா விவசாயிகள் வயிற்றில் அடிக்காது. மா விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காது. பாரத் மாதா கி.
வழங்கிடு, வழங்கிடு. டன் ஒன்றுக்கு 4000 வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. டன் ஒன்றுக்கு 4000 வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கொண்டு வா, கொண்டு வா. கூட்டுறவில் மாம்பழ தொழிற்சாலை கொண்டு வா. கொண்டு வா, கொண்டு வா. கூட்டுறவில் மாம்பழ தொழிற்சாலை கொண்டு வா. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாங்கனி விவசாயிகளை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாங்கனி விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. மாம்பழ விவசாயியின் கோரிக்கையை நிறைவேற்று. கொண்டு வா, கொண்டு வா. மாம்பழ பதப்படுத்தும் மையங்களை கொண்டு வா. பாரத் மாதா கி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய.
வழங்கிடு, வழங்கிடு. டன் ஒன்றுக்கு மானிய தொகையாக ரூபாய் 4000 வழங்கிடு. மானிய தொகையாக ரூபாய் 4000 வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கொண்டு வா, கொண்டு வா. கூட்டுறவில் மாம்பழ தொழிற்சாலையை கொண்டு வா. தமிழக அரசே, தமிழக அரசே, கொண்டு வா, கொண்டு வா. கூட்டுறவில் மாம்பழ தொழிற்சாலையை கொண்டு வா. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மா விவசாயிகளை வஞ்சிக்காதே, மா விவசாயிகளை வஞ்சிக்காதே. செயல்படுத்து, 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 செயல்படுத்து. விவசாய கோரிக்கைகளை செயல்படுத்து, விவசாய கோரிக்கைகளை செயல்படுத்து.
தமிழகத்தில் மாவிளைச்சல் அதிகமாக இருந்தாலும் கூட மா விவசாயிகள் இன்றைக்கு மிகவும் வருத்தத்தில், சோகத்தில், வேதனையில் இருந்து கொண்டிருக்கிற காரணம், தகுந்த விலை கிடைக்காத, ஆதார விலை கூட கிடைக்காத காரணத்தினாலே மா விவசாயிகள் என்ன செய்ய அறியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் இதை கண்டும் காணாமல், இதை குறித்து கவலைப்படாமல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் விவசாயத்துறை அமைச்சர் என்று ஒரு இருக்கிறாரா? இதற்காக இந்த அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் சொசைட்டி வச்சிருப்பாங்க, அது என்ன செய்கிறது கேள்வி மக்கள் மத்தியில் வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற நெருக்கடியான காலகட்டங்களில் இந்த மார்க்கெட்டிங் சொசைட்டி தான் வந்து முன் வந்து இந்த பொருட்களை மாம்பழத்தை அரசாங்கம் ஆதார விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. தமிழகத்தில் மிக அதிகமாக விளைச்சல் இருக்கக்கூடிய 6 மாவட்டங்கள் வேலூர் மாவட்டம் ஒன்று. ஆகவே வேலூர் மாவட்ட விவசாயிகள் வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மா விவசாயத்திற்கு மா உடனடியாக கிலோவிற்கு குறைந்தபட்சம் ஆதார விலை 15 ரூபாய் கொடுத்து தமிழக அரசாங்கம் மானியம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கின்றது. ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் இதை செய்ய தவறினால் உடனடியாக விவசாயிகள் அத்தனை பேரோட நிலத்தில் இருந்த மாம்பழங்களை அத்தனை கொண்டு வந்து முதலமைச்சர் வீட்டிற்கு இலவசமாக கொடுப்பதற்காக தயாராகி கொண்டிருக்க அதை தவிர்க்க வேண்டும். டாஸ்மார்க்கு கொடுக்கிற முக்கியத்துவம் நீங்கள் மாம்பழத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கோரிக்கை உடனடியாக அரசாங்கம் செவிசாய்க்க வேண்டும். இதற்காக பாரதிய ஜனதா கட்சி விவசாயிகளோடு இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது.